மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றத்தின் கட்டணம் செலுத்தி வாழும் முதியோர் இல்லம் இன்று செவ்வாய்க்கிழமை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்லடியில் இன்று காலை 9:30 மணியளவில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு இந்து இளைஞர் மன்றத்தின் தலைவர் சாரங்கபாணி அருள்மொழி தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஆன்மீக அதிதியாக சுவாமி ஸ்ரீமத் நீலமாதவானந்தாஜி மகராஜ் கலந்து கொண்டிருந்தார். முதன்மை விருந்தினராக ஓய்வு நிலை மேலதிக அரசாங்க அதிபர் அருணகிரிநாதர், சுவாமி விபுலானந்தர் முதியோர் இல்ல முதியோர் அருளம்மா, சிறப்பு விருந்தினர்களாக மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் வாசுதேவன், சமூக சேவை திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் இளங்குமுதன், உதவி மாவட்ட செயலாளர் பிரணவன், அழைப்பு விருந்தினர்களாக வைத்திய கலாநிதி பொன் அனுர மற்றும் திருமதி சாமினி அனுர, ஓய்வு நிலை அதிபர் திருமதி ராஜகுமாரி கனகசிங்கம், தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் நந்தசேன ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
திரு சாரங்கபாணி அவர்களுக்கான கௌரவிப்பினை.